எல்லாமே ஐந்து. விருத்தகிரீஸ்வரர் கோவில் சிறப்புகள். விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் எந்த கோவில்களிலும் இல்லாத வகையில் பல்வேறு சிறப்புகள் உள்ளன. பிரகாரங்கள், கோபுரங்கள், கொடிமரங்கள், தீர்த்தங்கள், தேர்கள், விநாயகர்கள், பூஜை வகைகள் என பல்வேறு அம்சங்கள் 5 என்ற எண்ணிக்கையில் அமைந்திருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பு. பிரகாரங்கள்: கோவில் பிரகாரம் 3, தேரோடும் வீதி மற்றும் பஞ்சவர்ண பிரகாரம். கோபுரங்கள்: 4 கோபுரங்கள் மற்றும் கண்டராத்திர கோபுரம். கொடிமரங்கள்: வெளிப்பிரகாரத்தில் நந்தி மண்டப கொடிமரம், வன்னியடி பிரகாரத்தில் பிரதான கொடிமரம், தெற்கு மேற்கு மற்றும் வடக்கு சுற்றிகளில் உள்ள 3 கொடிமரங்கள். தீர்த்தங்கள்: அக்னி, சக்கர, குபேர, மணிமுக்தா நதி மற்றும் நித்யானந்த கூபம். விநாயகர்கள்: ஆழத்து பிள்ளையார், வல்லப விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், தசபுஜ விநாயகர், முப்பிள்ளையார். தேர்கள்: விநாயகர், பழைமலைநாதர், பெரியநாயகி, சுப்பிரமணியர் மற்றும் சண்டிகேஸ்வரர் தேர்கள். தேவர்கள் வழிபட்ட தலம்: திருமால், பிரம்மா, இந்திரன், குபேரன் மற்றும் குபேரனின் தங்கை. ரிஷிகள் வழிபட்ட தலம்: சுக்ரன், யாக்ஞவல்கியர், அகத்தியர், அத்திரி மற்றும் காசியபர். மகான்கள் வழிபட்ட தலம்: விபசித்து, ரோமசர், நாதசர்மா, அனவர்த்தினி மற்றும் குமார சர்மா. முக்கிய மண்டபங்கள்: தீபாராதனை மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், விபசித்து மண்டபம், ஊஞ்சல் மண்டபம் மற்றும் இசை மண்டபம். பூஜை வகைகள்: திருவனந்தல், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரச்சை மற்றும் அர்த்தஜாமம். தலத்தின் 5 பெயர்கள்: திருமுதுகுன்றம், விருத்தகாசி, விருத்தாச்சலம், நற்குப்பை, மதுரகிரி.